வணக்கம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான தகவல் தான். அதாவது பாஜக கூட்டணியில குண்டு போட்ட முன்னாள் தலைவர் ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் வெளியேற இவர்தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யார் அந்த தலைவர் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்குறோம். அண்மையில் தான் ஓபிஎஸ் தொடர்ந்து டிடிவி தினகரனும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறி வந்திருக்கிறார். அதற்கு தற்பொழுதைய தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நாகேந்திரன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் கை காட்டியிருக்கிறார். இருப்பினும் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நாகேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்தை மறுத்திருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் வெளியேற முன்னாள் தலைவர் ஒருவர் தான் காரணம் எனவும், அவர் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சி தலைவர்களாக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவர்கள் எல்லாம் சந்தித்து கூட்டணியிலிருந்து வெளியே போகிற மாதிரி ஒரு ஐடியாவை கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க. இந்தியா முழுவதும் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்கட்சி ஆளுங்கட்சி அந்தஸ்தை வகித்தாலும் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தொகுதியை கூட வெற்றி பெற முடியவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. ஆனால் தமிழகத்தில் எப்படியாவது எதிர்கட்சியாகவோ அல்லது ஒரு 10 எம்எல்ஏவோ வாங்க வேண்டும் அப்படின்றது பாஜகவுடைய நீண்ட கால கனவு. என்னதான் கர்நாடகாவில் ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் மாறி மாறி பாஜக செயல்பட்டு வந்தாலும் தமிழகத்தில் அவங்க 2-3 இடங்களில் வெற்றி பெறுவதற்கே திராவிட கட்சிகளுடைய தயவு என்பது நாட வேண்டி இருக்கு. இந்த நிலையில தான் கலைஞர் மற்றும் ஜெயலலிதா இவர்களுடைய மறைவுக்கு பிறகு தமிழகத்தில் கால் தடம் பதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக எண்ணுறாங்க. ஆனால் அப்பையும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. இதை அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அதிமுகவை பயன்படுத்தி தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வலுவான அரசியல் கட்சியாக பாஜக வளர பார்க்குறாங்க. ஆனால் அதுவும் முடியாமல் போடுது. ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தாக்கம் என்பது ஏற்படுகிறது. அந்த தாக்கத்திற்கு பாஜக தான் காரணம் அப்படின்னும் சொல்லப்பட்டது. அதிமுக பிரிந்தது இணைந்தது என பல்வேறு விவகாரங்களில் பாஜகவுடைய தலைமையுடைய தலையீடு என்பது வெளிப்படையாகவே பார்க்கப்பட்டது. ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய உரிமை மீட்பு குழுவெல்லாம் கூட நம்முடைய மோடி அவர்கள் சொல்லி தான் ஆரம்பிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சொன்னதெல்லாம் கூட கவனிக்கத்தக்கது. கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் இருந்து கழற்றி விட்டப்பட்ட நிலையில டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் இணைந்து சுயேட்சையாக போட்டிட்டாலும் இரண்டாவது இடத்துக்கு தான் வர முடிஞ்சது. ஆனால் பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா நிதர்சனமான ஒரு எப்படி சொல்றது ஸ்ட்ராங்கான ஒரு ஜோனை வச்சார். என்ன வச்சாருன்னா டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் வெளியேறினால் மட்டுமே தான் பாஜகவோட கூட்டணி அப்படின்ற நிலைப்பாட்டை வச்சாரு. அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை கூட்டணி தலைவர், அதாவது தமிழக பாஜக தலைவர்லேருந்து மாற்றணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான கோரிக்கையெல்லாம் வச்சாரு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி. இப்போ அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரனை சந்திக்கிறாரா, இல்லை நம்முடைய எடப்பாடியோட அழுத்தத்தினால வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கூட்டணியிலிருந்து கண்டுக்காம வெளியேற்றி விட்டாங்களா அப்படின்றதெல்லாம் இன்னும் போக போக தான் தெரிய வரும். மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான நிகழ்வுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.